இன்றைய உணவு. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீரருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர்விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். எரேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் பதினேழு அருள்வாக்குகள் ஏழு எட்டு. அன்பிற்குரியவர்களே, ஒரு தாய் மகனிடம், என் கண்ணில் பழுது நேர்ந்தால் நீ என்ன செய்வாய் என்று கேட்டாள். நந்தியாவட்டை பூ கண்ணுக்கு நல்லது அம்மா, அப்பூக்களை பறித்து கொணர்ந்து உங்கள் கண்ணில் வைத்து கட்டுவேன், சரியாகிவிடும் என்றான் மகன். குணம் பெறவில்லை என்றால் என்ன செய்வாய்? தாய் கேட்டாள். மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வேன் என்றான் மகன். அதிலும் குணம் கிடைக்கவில்லை என்றால் கேட்டாள் தாய். அறுவை சிகிச்சைதான் என்றான் மகன். ஆமாம் அம்மா, இந்த நிலை எனக்கு ஏற்பட்டால் என்றான் மகன். அதற்கு அவனின் தாயோ, என் கண்ணே, எனது கண்களையே கண்மணி உனக்காய் கொடுத்து விடுவேன் என்றாள். ஆம், தாயைப் போல பேரன்பு கொண்டவர் நம் தந்தையாம் கடவுள். ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டோர் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். மரம் நீரோடையை நோக்கி வேர்விட்டாலும் வெப்ப நேரம் வறட்சி மிகு காலத்திலும் அதற்கு கவலை இராது என்பது ஆண்டவரின் வாக்கு. கல்வாரி பயணத்தில் இயேசு ஆண்டவர் நம்மை மீட்க தம்மீது சுமத்தப்பட்ட சிலுவையை தாமே சுமந்தார். வறட்சி, கவலை என இடர் இடர்படினும் இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் நாமும் கடந்திட நம்மை தப்புவிப்பார் நம் இறைவன். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் செயல்களிலும் திட்டங்களிலும் வெற்றி பெற வாய்ப்புகளோ மனிதர்களின் உதவியோ கிடைக்காத பொழுதும், மிகுந்த இடர்பாடுகள் உங்களை எதிர்கொள்ளும் பொழுதும் கடவுள் மீது அளவற்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். அருள் தந்தை ஜான் பீட்டர் மெதாய் அவர்களின் பொன்மொழி முப்பது. கடவுள் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டிட வெற்றி நிச்சயம் என்ற மனநிலையை நாம் பெற்றிட புனித வளனார் சபை குழுமத்திற்கும் அவர்களோடு இணைந்து செயல்படும் பணியாளர்கள், உடன் உழைப்பாளர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய சபை நிறுவனர் நாள் விழா நல்வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.